அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சகல சுகங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி விசாக நட்சத்திரத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஹேவிளம்பி அப்படிங்கிற அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி, சனி பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது, ராகு கேது பயிற்சி அப்படிங்கிற இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்குது. இந்த முக்கியமான மாற்றங்கள் சிலருக்கு வாழ்க்கையில் வந்து மிகவும் எதிர்பாராத திருப்பு முனைகளையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு அவங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட சேர்க்கையின்படி எதிர்பாராத இழப்புகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஒரு ராசியிலேருந்து மற்ற ராசிக்கு போகக்கூடிய டைம் அந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டில் வீட்லேயும் சரி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களோட ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய தினசரி பலன்கள் வீடியோ வந்துட்டுருக்கு. தினசரி நீங்கள் தவிர்க்க வேண்டியது ஒரு பிளான் பண்ணி என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்குரிய வீடியோக்கள் வந்துட்டுருக்கனால நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிட்டீங்கன்னா தினசரி உங்களோட அந்த பலன்கள் பார்த்துக்கலாம். கன்னி ராசி ஏப்ரல், அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்து அதிபதி எட்டில் இருக்கிறது, புதன் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது. இது எல்லாமே கொஞ்சம் தொழிலில் பண வரவு தடை ஏற்படுறது, மிஷின் ரிப்பேரு இல்லைன்னா திடீர்னு தொழிலாளர்கள் வருகை இல்லாமல் இருக்கிறது, உற்பத்தி பாதிக்கப்படுவது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அதனால் இந்த வருஷ பிறப்பு முதல்ல ஆரம்பத்திலே வந்து கொஞ்சம் புதன் உங்கள் ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன் அல்ல. அதனால் தொழில் பார்ட்னருக்குள்ளே கசப்பு ஏற்படலாம். வேலை பார்க்குற இடத்துல வந்து சக அதிகாரிகளோட வாக்குவாதம் ஏற்படலாம். இல்லைன்னா உங்களுக்கு வேலை அதிகமாக கொடுப்பாங்க, அது வந்து ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதாவது தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகி கொஞ்சம் அதிக மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையும். என்ன ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுவதும் குரு பார்வை கிடைக்கிறதும் பெரிய மனிதர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். நஷ்டங்களை வந்து நீங்களே செலவு பண்ண வேண்டியதான் ஆகணும், வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். அதனால் இந்த மாதத்தில் வீண் விரயங்கள் ஏற்படுத்துவது அதிகமாக இருக்கும். மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்ச நிலையில் இருப்பது மிக்க நல்ல பலன்களை தரும். உங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும், நல்ல லாபம் கிடைக்கும், புது நிறைய ஆர்டர்கள் கிடைக்கிறது உங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும்.
குடும்ப வாழ்க்கை இல்லாமல் இருந்தவர்கள், அதாவது திருமண வயது இருந்தும் வரன் அமையாமல் இருந்தவங்களுக்கு தகுந்த வரன் அமையும். குடும்ப வாழ்க்கைக்குள் நுழைய குரு பகவான் பலம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் வீட்டில் வந்து விசேஷ நிகழ்ச்சிகள் நடக்கிறதும், வேலை பார்க்குற இடத்துல சம்பள உயர்வும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஜூன் மாதம் புதன் வந்து குரு பார்வையில் உள்ள புதன் வந்து இன்னும் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலையில் உங்களுடைய பேங்க்கு வேலைக்கோ இல்லை ஆசிரியர் பணிக்கோ முயற்சி போகிறவர்களுக்கு வேலை கிடைக்கும். எழுதக்கூடிய எக்ஸாம்லாம் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் புரிகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான மாதம் அந்த மாதம் அமையும். இடம் விற்று பண வரவும் சேமிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பும், வருமானம் அதிகறதுனால வந்து குழந்தைகள் பேரில் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே அமைப்பு இந்த மாதம் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் வந்து தந்தையினுடைய உடல்நிலையில் மட்டும் அதிக அக்கறை தேவை. ஏன்னா ஒன்று வாகனத்தில் அடிக்கடி ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா அப்பாவுக்காக மருத்துவ செலவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஜூலை மாதம் கவர்மெண்ட் சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசு அதிகாரிகளுக்கு இடமாற்றமும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது மூலமாக சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய சகோதரர்கள் யாருக்காவது மருத்துவ செலவு ஏற்படலாம். சிலருக்கு வந்து காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை ஏற்படுறது உண்டு. வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். ஏன்னா காதல் விவகாரத்தில் நீங்கள் வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அது உங்களுக்கும் பிரச்சனையை தான் தரும். அதனால் இந்த மாதம் காதல் விவகாரம் தெரிந்து வீட்டில் தெரிஞ்சோ இல்லை அதற்கு நீங்கள் உதவி பண்ணதுனாலேயோ பெரிய அளவில் பிரச்சனையை சந்திக்க நேரும். அதனால் இந்த வீண் வம்புகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறனால இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சொத்துக்கள் சம்மந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது இடம் வாங்கக்கூடியது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சொத்து வாங்கக்கூடியதெல்லாம் இந்த மாதத்தில் தள்ளி போட்டுக்கிறது நல்லது. ஆகஸ்ட் மாதம் ராகு பகவான் பெயர்ச்சி. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் பல பிரச்சனையிலிருந்து தூக்கமின்றி தவிர்த்த, அதாவது ஒவ்வொரு பிரச்சனையில் புது புது பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி நிம்மதியை தரும். இந்த மாதத்தில் வந்து சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருப்பதும், செய்கிற வேலையில் இல்லை தொழிலில் வருமானம் அதிகரிக்கிறது, சம்பள உயர்வு, இந்த மாதிரி தொழில் முதலீட்டுக்கு பலரோட உதவி கிடைக்கிறது, தொழில் வளர்ச்சி அடைய நண்பர்கள் உங்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுக்கறது, உறவினர்களோட ஒத்துழைப்பு, இப்படி வந்து கடைசி நேரத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல பலன்களை தரும்.
பண பண வரவு திருப்தி, ராகு கேதுவோட பெயர்ச்சி வந்து தூக்கம் இல்லாமல் இருந்த உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. செப்டம்பர் ராசியில் வந்து பன்னெண்டாம் இடத்த அதிபதி சூரியன் அமர்றது, அதாவது சில சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணுறவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தந்தையின் உதவி அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இல்லை தந்தையினுடைய உதவி மூலம் வேலை கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுடைய உறவினர்கள் மூலமாக ஆதரவு கிடைப்பதும், வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய நாள மாதமாக அமையும். சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதாவது தொழிலில் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு வரக்கூடிய பணங்கள் வராமல் நிலுவையிலிருந்து தாமதமாகக்கூடிய சூழ்நிலையினால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, நகையில் அடகு வைத்து பணம் புரட்ட வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அக்டோபர் இந்த மாதத்தில் வந்து சுக்கிரன் உங்களுக்கு வந்து தனவரவை அதிகப்படுத்தும். வீட்டில் வந்து திருமண விசேஷங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது வரைக்கும் ஒதுங்கியிருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அவங்க உதவி செய்யக்கூடிய அமைப்பும் உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு சிறந்த பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அவங்களுடைய ஆசைப்படி ஆபரணங்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படுவார்கள். காலி மனை வாங்கக்கூடிய அமைப்பு திட்டமிட்டிருந்து இந்த மாதத்தில் வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் அமையும். நவம்பர் பொதுவாக வந்து இந்த மாதத்துல தான் உங்களுடைய தன்னம்பிக்கை உயரக்கூடியதும் தைரியம் கூடக்கூடிய மாதமாக அமையும். உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். புதிய திட்டங்கள் மூலம் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் சிறப்பும். உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு தொழில் அமைச்சு கொடுக்கறது, இல்லை அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய ஊழியர்கள், சக ஊழியர்கள், நண்பர்களோட ஒத்துழைப்பும் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அவர்களோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் வந்து யாராவது வயசு அதிகமானவங்க இருந்தால் அவங்களுக்கு மட்டும் மருத்துவ செலவு ஏற்படலாம். இல்லை அவங்க உடல்நிலை உங்களுக்கு வந்து ரொம்ப கவலை தரக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகலாம். டிசம்பர் உங்கள் ராசிக்கு வந்து நாலில் வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து ஒன்றா இருக்கிறது வந்து பலன்கள் வந்து சிறப்பான இது மாதிரி கிடையாது. கடன் வந்து வாங்கிடுவீங்க, கேட்ட இடத்துல உடனே கடன் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை நீங்கள் எதற்காக வாங்கினீங்களோ அதுக்கு செய்ய முடியாமல் வேறு ஒரு சூழ்நிலை பண செலவை செலவு பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து அதிக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள முடியாமல் சிரமம் பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலர் வந்து ஆஃபீஸை வந்து ரெனோவேஷன் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க.
அதனால் தேவையில்லாத செலவு பண்ண வேண்டிய டைம் இது ஆகிடும். இந்த மாதத்தில் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யார்கிட்டயாவது உங்களுடைய உங்கள் மேலே அக்கறையாக இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்கிறது தான் நல்லது. அப்படி இல்லையா ஒரு ஒரு மாதம் தள்ளி போடுங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வீணாக கடன் வாங்கக்கூடியதும் கடன்களால் பிரச்சனையை சந்திக்கக்கூடியதும் தொழிலில் மாற்றம் மூலம் இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஜனவரி உங்களுடைய அஞ்சு ஆறாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் அது வந்து நாலாம் இடத்துல வந்து உட்கார்றது. ஒரு பக்கம் பிரச்சனை, ஒரு பக்கம் நெருக்கடி, இப்படி வந்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதாவது ஒரு பக்கம் வந்து பிரச்சனை ஏற்படுறதும் மறுபக்கம் தீர்வும் கிடைக்கும் அப்படின்னு தான் இருக்குது. தொழில் வழி பிரயாணங்கள் ஏற்படும். வேலை பார்க்குற இடத்துல வந்து நண்பர்களோட ஆலோசனைகள் தரும். பிள்ளைங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹெல்த்துக்கு அதிக அக்கறை தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த அமையும். அவர் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகிறது, அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஐந்தாம் இடத்தில் உள்ள கேது குடும்பத்தினருடன் இல்லை குழந்தைகளோட குடும்பத்தோட எல்லாரோடையும் சேர்ந்து ஆன்மீக ஸ்தல பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஆன்மீக ஸ்தலம் சென்று வருவது மிகச் சிறப்பான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதும் இறையருளை பெறக்கூடிய பயணமாகவும் அமையும். வியாபாரம் பெருக அதிக அதிக முயற்சியை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் எதுவுமே இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் இருக்கிறனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகக்கூடிய அமைப்பு உண்டுன்னு அர்த்தம். பிப்ரவரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸால் பிரச்சனை வரலாம், இல்லைன்னா பார்ட்னரால் பிரச்சனை வரலாம். இல்லை பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தோழிகளால் கூட பிரச்சனை ஏற்படும். அதனால் என்னென்னா நம்ம பேசுனதுனால அந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு அர்த்தம். அந்த பேச்சை குறைக்கிறது மற்றவங்க கூட இருந்தால் இருக்கக்கூடிய அமைப்பில். ஏன்னா எல்லாருமே வீட்டில் உள்ளவங்க கூட உங்களை குறை பண்ண குறை கூட சொல்லுவாங்க, வீண் பழி சுமத்துவாங்க, இல்லை குறை தான் செய்தது தவறில்லை என்று சொல்லுவாங்க. தகவல் பரிமாற்றம் அல்லது பேச்சு இதன் மூலமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய மாதமாக அமையும். சிலருக்கு வந்து மனைவி வழியில் மருத்துவ செலவு உண்டாகும். ச வெளியூர் அன்பர்களுடைய தொடர்பு மூலம் வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு தொழிலில் வந்து இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் கவனமாக வேலை பாருங்கள். ஏன்னா சக ஊழியர்களால் வீண் பழிச்சொல் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மனதில் உள்ளதை நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் கவனமுடன் பேசுவது இந்த மாதத்தில் நல்லது. மார்ச் நண்பர்களோட உதவி கிடைக்கும் என்று செயலில் இறங்கிய உங்களுக்கு அவங்களோட ஹெல்ப் கிடைக்காம போயிடும். குரு பார்வை பலம் இருக்கும்போது திடீர்னாப்புல சரி கடைசி நேரத்தில் உதவி பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு.
ஏதாவது ஒரு பிரச்சனை கடைசி நேரத்தில் நின்று போகக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதத்தில் உண்டு. எனவே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் நடந்துடும் அப்படின்னு இறங்கிட வேண்டாம். தீர யோசித்து ஆலோசனை செய்து பின்னர் முடிவெடுப்பது தான் இந்த மாதத்தில் நல்லது. வியாபாரத்தில் போட்டிகள்லாம் அதிகமாக இருக்கும். பேச்சில் கவனம் தேவைப்படக்கூடிய மாதம் இது. வேலை பார்க்குற இடத்துல உங்கள் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸாலே உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அவங்களால சில பிரச்சனைகளோட சந்திக்கக்கூடிய நேரம் இந்த மாதம் உண்டு. உயர் அதிகாரிகள் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பும் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய அமைப்பும் வேலையில் நிம்மதியோட வேலை பார்க்குற சூழ்நிலை வரும். பொதுவாக இந்த வருஷத்தில் வந்து சிவன் கோயில் வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில் செய்யுங்க, இல்லை உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை செஞ்சுவாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.